வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Power B I அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிறோம். இந்த Power B I அப்படிங்கிறத கற்றுக்கிறதுனால நமக்கு வந்து என்ன பலன் இருக்குது மற்றும் அதனால் என்ன வேலைவாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற, அதுக்கப்புறம் உங்கள் சிஸ்டத்தில் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிற நிறைய விஷயங்களை இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல நம்ம பார்க்க போகிறது பிஸ்னஸ் இன்டெலிஜென்ஸ் டூல் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த பிஸ்னஸ் இன்டெலிஜென்ஸ் டூல் அப்படின்னா என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு சாஃப்ட்வேர் அப்ளிகேஷன். அதாவது நம்ம நம்மக்கிட்ட ஒரு டேட்டா இருக்குது. உதாரணமாக இப்போ என்கிட்ட வந்து ஒரு எக்ஸல் ஷீட்டில் நான் வந்து ஒவ்வொரு மாதமும் நான் வந்து எவ்வளோ சேல்ஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸ் வந்து என்கிட்ட இருக்கிறதா வச்சுக்கிடுவோம். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும் பொழுது இதை வந்து நீங்கள் ஒரு பெரிய ஸ்க்ரீனில் காட்டும் போது ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ சேல்ஸ் ஆயிருக்கிற டேட்டாவை இப்படி, இதுக்கு பேர் ரா டேட்டான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி காட்டினா பார்க்குறவங்களுக்கு எளிமையாக புரியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு லைன் சார்ட் மாதிரி போட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு வந்து அப்போது ஓகே, ஸோ ஜனவரி மாதம் இவ்வளோ சேல்ஸ் ஆயிருக்கு, பிப்ரவரியில் இவ்வளோ சேல்ஸ் ஆயிருக்கு, மார்ச்சில் இவ்வளோ இருக்குது, ஏப்ரலில் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு பார்த்த உடனே வந்து ஒரு அட்ராக்டிவான ஒரு விஷயத்தை வந்து காட்டும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை கொண்டு வரதுக்கு தான் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பிஸ்னஸ் இன்டெலிஜென்ஸ் டூல் அப்படிங்கிறத பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதில் அது அதுக்கு தான் நம்ம என்ன செய்கிறோம்னா இந்த Power B I அப்படிங்கிற இந்த டூலை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அந்த Power B I அப்படிங்கிறது வந்து என்னென்னா ஒரு மைக்ரோசாஃப்ட் கம்பெனி வழங்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் இன்டெலிஜென்ஸ் டூல், சரியா? ஸோ இது வந்து என்னது அப்படின்னா, நமக்கு இருக்கிற டேட்டாவை என்ன பண்ணும் அப்படின்னா பியூட்டிஃபுல்லாக வந்து நமக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணும். அதுக்கு தான் வந்து இந்த Power B I use பண்ணுறாங்க. இது வந்து நீங்கள் க ஃப்ரீ டூலாக, இது ஒரு ஃப்ரீ டூல் தான். அதனால் ஈஸியாக நீங்கள் உங்கள் சிஸ்டத்தில் இன்ஸ்டால் பண்ணி அதை வந்து பயன்படுத்த முடியும். அதுக்கப்புறமா முதல்ல நீங்கள் Power B I பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல K P I அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ K P I அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கீ பெர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பிஸ்னஸ் வந்து எந்த அளவுக்கு எப்படி இருக்குது, நமக்கு இன்னைய நிலைமைக்கு இப்போ எப்படி ப்ராஃபிட்டாக இருக்கா, அல்ல அதாவது க்ரோத் இருக்கா இல்லை லாஸ் இருக்கா, அது எந்த அளவுக்கு நம்ம வந்து நம்ம எவ்வளோ டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணோம், எவ்வளோ அச்சீவ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து அனலைஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் என்னென்னா கீ பெர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டர்னு சொல்லுவாங்க. அதை வந்து Power B I வந்து ரொம்ப சிறப்பாக செய்யுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உதாரணமாக காமன் K P I example, சரியா? K P I எக்ஸாம்பிளுக்கு எதுனா ஒரு சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் நான் ஏற்கனவே சொன்னது தான், மொத்தம் எவ்வளோ சேல்ஸ் ஆயிருக்கு, மந்த்லி எவ்வளோ ரெவன்யூ கிடச்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் கஸ்டமர் சப்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து கஸ்டமர் வந்து எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிருக்கிறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம Power B I மூலியமாக தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறமா பேட்டர்ன்ஸ் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பேட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு ரிப்பீட் ஆகக்கூடிய, அதாவது இன்னைக்கு தேதியில் எது ட்ரெண்டாக இருக்குது அப்படிங்கிற நம்மக்கிட்ட நிறைய டேட்டா நம்ம வச்சுருப்போம். டேட்டானா என்னது, நமக்கு தகவல் நிறைய சேகரித்து வச்சுக்கிட்டு அந்த சேகரித்த தகவல்களை வச்சு நம்ம எந்த அளவுக்கு அது வந்து ட்ரெண்டாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு பேர் தான் பேட்டர்ன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் வந்து ஒரு சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, ஒரு வெப்சைட் வந்து வீக்கெண்டில் வந்து நல்ல டிராஃபிக் இருக்குது, சரியா, அப்படிங்கிற. அதுக்கப்புறம் சென்னையிலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, நிறைய எலக்ட்ரானிக்ஸ் வாங்குறாங்க. ஸோ அப்படிங்கிற இந்த மாதிரி டேட்டாஸ், அதாவது இதை தான் என்ன சொல்கிறோம்னா பேட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி பேட்டர்ன்ஸை வந்து Power B I software use பண்ணி ஈஸியாக அனலைஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ Power B Iல அப்படி என்ன சார் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சார்ட்டு, டேபிள்ஸ், ஏதோ விசிபிள், அதாவது விசிபிள் ரிப்போர்ட்ஸ், அதாவது நீங்கள் ஸ்க்ரீனில் பெரிய ஸ்க்ரீனில் நீங்கள் வந்து நம்ம கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு இதை ரெடி பண்ணுறது தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா அந்த Power B I அப்படிங்கிறது. அண்ட் அகைன் இது ஈஸியாக வந்து மைக்ரோசாஃப்ட் எக்ஸலில் உள்ள டேட்டாவை ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எஸ்கியூஎல் ஆகட்டும், அல்லது என்ன நீங்கள் இன்டர்நெட்டில் ஏதாவது டேட்டா பேஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா ஸோ அதை வந்து ஈஸியாக வந்து என்ன செஞ்சு இது வந்து கனெக்ட் பண்ணிக்கும். அண்ட் வந்து ட்ரெண்ட்ஸ் அண்ட் பேட்டர்ன்ஸ் ஏற்கனவே சொன்னது தான். அண்ட் இது ஈஸியாக நம்ம வந்து சேவ் பண்ண முடியும், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி, அண்டு இதை எப்படி பப்ளிஷ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த சாப்டரில் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் அகெயின் Power B Iல என்னென்ன டூல்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா Power B I Desktop. இது வந்து ஃப்ரீ டூலு. அதாவது உங்கள் சிஸ்டத்தில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி இந்த Power B I எந்த அளவுக்கு அவை எஃபெக்டிவாக இருக்குது அப்படிங்கிறத சில எக்ஸாம்பிளோட நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். அதுக்கப்புறம் Power B I service, அதாவது நீங்கள் ஆன்லைனில் அந்த ரிப்போர்ட்ஸ் வந்து எப்படி ஷேர் பண்ணுறது, அதுக்கு தனி சர்வீஸ் இருக்குது. அண்டு மொபைலில் அந்த ரிப்போர்ட்ஸ் எப்படி பார்க்குறது, அண்டு தனியாக வந்து real day real time data updates. நீங்கள் வந்து இங்கேருந்து ஒரு டேட்டா இன்புட் கொடுத்தீங்கன்னா ரியல் டைமாகவே என்ன செய்யும், நமக்கு வந்து டேட்டா வந்து அனலைஸ் பண்ணி பார்த்துக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு பவர் வந்து இந்த Power B Iல இருக்குது. Power B I அப்படிங்கிறது ஒரு பவர் Business Intelligence Tool. சரியா? இவங்க யார் கற்றுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் கற்றுக்கலாம், அண்ட் ஜாப் வேலை தேடிட்டு இருக்கிறவங்க கற்றுக்கலாம். அல்லது ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ஓனர்ஸ் வந்து என்ன செய்யலாம், இதை வந்து நீங்கள் கற்றுக்க வச்சுக்கலாம். ஸோ அப்புறம் மைக்ரோசாஃப்ட் எக்ஸல் ஆல்ரெடி பயன்படுத்துகிறவங்க இதை நீங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாக இருக்கும். சரியா? ஸோ இதனால் நம்ம இந்த Power B I படிக்கிறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இன்றைக்கி நீங்கள் கூகுளில் போயிட்டு Power B I developer அப்படின்னு சொல்லி ஜாப்ஸ்ன்னு போடுங்க, நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்குது. அதனால் இது ஈஸியாக லேர்ன் பண்ணிக்கவும் முடியும். சில டெக்னிக்ஸ் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற டெக்னிக்ஸை கற்றுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு இதை கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அண்ட் அகெயின் இதில் என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Power B I developer, data analyst post, business intelligence analyst, M I S executive, இந்த மாதிரி போஸ்ட்டுக்கு வந்து இந்த Power B I கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். சரியா? ஸோ இன்றைக்கி நம்ம வந்து Power B I வந்து இன்றைக்கி நம்ம வந்து புதுசாக நம்ம வந்து இந்த பிளேலிஸ்ட்டை வந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதனால் ஈஸியாக லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ அதை நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சு, ஸோ நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் லெவலில் நம்ம டேட்டா பேஸ்லேருந்து எப்படி Power B I connect பண்ணுறது, ஸோ அது எந்த மாதிரிலாம் பண்ணுறது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல நம்ம வந்து Power B Iயில் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கம்ப்யூட்டரில் என்ன இருக்கும் அப்படின்னா, என்ன ஓஎஸ் பயன்படுத்தணும் அப்படின்னா விண்டோஸ் டென்லேருந்து இது வந்து ஒர்க் ஆகும். Windows ten, eleven and latest version வரைக்கும் இந்த Power B I வந்து ஒர்க் ஆகுது. சரி, இப்போ நம்ம வந்து Power B I வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ முதல்ல நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா கூகுளில் போயிட்டு Power B I desktop download அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் போய் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணோன்னே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். Download Microsoft B I desktop from official அப்படிங்கிற இந்த பட்டனை நீங்கள் முதல்ல கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா அடுத்த ஸ்க்ரீன் வந்து இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். அதில் பார்த்தீங்கன்னா செலக்ட் லாங்குவேஜ் அப்படிங்கிற இடத்துல இங்கிலீஷ் அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் டவுன்லோட் அப்படின்னு அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணது கிளிக் பண்ணுறதுக்கு கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் அப்புறமா வந்து அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா நீங்கள் ஸ்டார்ட்டில் போயிட்டு என்ன பண்ணுங்கன்னா சிஸ்டம் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா இங்கே வந்து சிஸ்டம் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சிஸ்டத்தோட டைப் வந்து எந்த மாதிரி டைப் அப்படின்னு பார்த்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இது வந்து எக்ஸ் சிக்ஸ்டி ஃபோர் பேஸ்டு பிசின்னு போட்டிருந்தது அப்படின்னா இது வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபோர் பிட் பிசி. சரியா? அப்போது நீங்கள் யூஸ் பண்ணுற கம்ப்யூட்டர் வந்து எந்த மாதிரி கம்ப்யூட்டர் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து ஒரு வழி. அல்லது என்ன பண்ணலாம் அப்படின்னா டேரெக்டாக என்ன செய்யலாம்னா நீங்கள் ஸ்டார்ட்டில் போயிட்டு சிஎம்டி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸ்டார்ட்டில் போயிட்டு இந்த சர்ச் பண்ணுவோம் இல்லையா, அந்த இடத்துல சிஎம்டி அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா கமாண்ட் ப்ராம்ப்ட்னு வரும். அந்த கமாண்ட் ப்ராம்ப்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் சிஸ்டம் இன்ஃபோ அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிவிட்டு என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா ஸோ அதுலேயும் காட்டும். ஸோ இது வந்து சிஸ்டத்தோட டைப் என்ன இருக்குது அப்படிங்கிறத காட்டும். ஸோ இப்போ எக்ஸ் சிக்ஸ்டி ஃபோர் பேஸ்டு பிசினா சிக்ஸ்டி ஃபோர் பிட் அப்படின்னு அர்த்தம். அதே எக்ஸ் எயிட்டி சிக்ஸ் அப்படின்னா அது வந்து தேர்ட்டி டூ பிட் கம்ப்யூட்டர் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ நான் யூஸ் பண்ணுற கம்ப்யூட்டர் வந்து எக்ஸ் சிக்ஸ்டி ஃபோர் கம்ப்யூட்டர் அப்படிங்கிறதுனால நான் என்ன செய்கிறேன், இதை டிக் பண்ணிவிட்டு என்ன செய்கிறேன், ஜஸ்ட் வந்து டவுன்லோட் கொடுக்குறேன். அதே வந்து தேர்ட்டி டூ பிட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், மேலே உள்ளதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம டவுன்லோட் பண்ண ஆரம்பித்த உடனே கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு எம்பிக்கு இந்த டேட்டா இருக்கும். சரியா? எழுநூற்றி தொண்ணூத்தாறு எம்பி இந்த சைஸ் இருக்குது. ஸோ அதனால் குறைஞ்சது ஒரு டென் மினிட்ஸ் ஆகுதோ ஆகும். சரியா? உங்களுக்கு இன்டர்நெட் ஸ்பீடாக இருந்துச்சுன்னா குயிக்காகவே ஆகிடும். ஸோ இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆனதுக்கப்புறமா ஜஸ்ட் இதை ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஸோ கொடுத்த உடனே இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன் வரும் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு. ஸோ அப்போ முதல்ல லாங்குவேஜில் இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ண உடனே அடுத்து அகெயின் இந்த மாதிரி welcome to அப்படின்னு வரும். ஸோ அதில் நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுங்க. ஸோ கொடுத்ததுக்கப்புறமா ஒரு ஸ்க்ரீன் வரும், அதில் வந்து எஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் லைசன்ஸ் வந்து அக்செப்ட் கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து இதோட டெஸ்டினேஷன் ஃபோல்டர். சரியா? இந்த Power B I desktop வந்து எந்த இடத்துல இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு கேட்கும். ஸோ நீங்கள் டிஃபால்ட்டாக அதுவே எடுத்துக்கிடும். அப்படி மாற்றணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சேஞ்ச் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் மாற்றிக்கலாம். அண்ட் அகெயின் நெக்ஸ்ட் கொடுங்க. ரொம்ப சிம்பிள் தான். அப்புறம் இதில் டிக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும், இன்ஸ்டால் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு குறைஞ்சது த்ரீ த்ரீலேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸாக ஆகும் சிஸ்டத்தை பொறுத்தது. சரி, சிஸ்டத்தோட ரேம் கெப்பாசிட்டியை பொறுத்து அண்ட் ப்ராசஸர் கெப்பாசிட்டியை பொறுத்து அதோட இன்ஸ்டால் பண்ணுற வேகம் வந்து சீக்கிரமே முடியும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து என்ன செய்யும், இன்ஸ்டால் ஆக ஆரம்பிக்கும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபினிஷ் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஃபைனலாக லான்ச் மைக்ரோசாஃப்ட் Power B I டெஸ்க்டாப்னு கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து Power B I அப்படிங்கிற அந்த சாஃப்ட்வேர் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா Power B I எப்படி வந்து என்கிட்ட ஒரு எக்ஸல் டேட்டா இருக்குது, அந்த எக்ஸல் டேட்டாவை எப்படி Power B ஐக்குள்ளே கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ அடுத்து பார்க்க போகிறோம்.
ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ஒரு மைக்ரோசாஃப்ட் எக்ஸல் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு டேட்டா டைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ சேல்ஸாக இருக்கிற அப்படிங்கிற ஒரு டேட்டாவை முதல்ல டைப் பண்ணி வச்சுக்கோங்க. டைப் பண்ணி வச்சுட்டு ஃபைலில் போய்ட்டு என்ன செய்யுங்க, இதை வந்து சேவ் பண்ணுங்கள். சரியா? சேவ் பண்ணும்போது எங்கே சேவ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு புதுசாக ஒரு ஃபோல்டர் உருவாக்கிக்கோங்க. நான் வந்து டி கோலனில் என்ன செய்கிறேன், my data base அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் வந்து உருவாக்கி அதுக்குள்ளே என்ன செய்கிறேன், நான் வந்து இந்த ஃபைலை ஸ்டோர் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து என்ன செய்கிறேன், my sales information அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறேன், நான் வந்து இந்த ஃபைலுக்கு ஒரு பேர் கொடுத்து சேவ் பண்ணியாச்சு. ஸோ my sales information அப்படிங்கிறது இந்த எக்ஸல் ஃபைலோட நேம். அண்ட் அகைன் இது எதில் இருக்குன்னா ஷீட் ஒனில் இந்த டேட்டா வந்து இருக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா என்ன செய்யணும், ஸ்டார்ட்டில் போயிட்டு என்ன பண்ணுங்கன்னா Power BI developer அப்படின்னு சொல்லி sorry Power B I desktop அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே காட்டும், அல்லது பவர்னு அடித்தாலே இங்கே காட்டிடும். ஸோ Power BI desktop அப்படிங்கிறத முதல்ல கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஃபியூ செகண்ட்ஸில் என்ன ஆகும் அப்படின்னா அந்த Power BI அப்படிங்கிற அந்த சாஃப்ட்வேர் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஓப்பன் பண்ண உடனே என்ன ஆகும் அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அன்டைட்டில்டு அப்படின்னு சொல்லியிருக்கும். எப்படி சேவ் நம்ம எக்ஸல் ஓப்பன் பண்ண உடனே அன்டைட்டில்டுன்னு வருதோ அதே மாதிரி தான் சேவ் பண்ணுறதுக்கு முன்னாடி அன்டைட்டில்னு தான் இருக்கும். நீங்கள் சேவ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து select data source start with a blank report அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ இதில் நம்ம என்ன பண்ணலாம்னா எக்ஸல் ஒர்க் புக் அப்படிங்கிறத முதல்ல கிளிக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸி. எக்ஸல் ஒர்க் புக் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு டி கோலனில் my data பேஸில் என்ன செய்கிறேன் அப்படின்னா இப்போ நான் என்ன ஸ்டோர் பண்ணேன், my sales information அப்படிங்கிற எக்ஸ் இந்த ஷீட்டை என்ன செய்கிறேன், நான் வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணிவிட்டு என்ன செய்கிறேன், ஓப்பன் அப்படின்னு கொடுத்துட்றேன். ஸோ கொடுத்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து கனெக்டிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மெசேஜ் வரும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து கனெக்ட் ஆக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கனெக்ட் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் அதில் நேவிகேட்டர் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இதில் இந்த ஷீட் ஒன் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்கள் ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே அந்த ஷீட்டில் இருக்கிற டேட்டாவை அது வந்து காட்டும். காட்டினதுக்கு அப்புறமா இதில் லோடு அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணணும். இதில் இந்த லோடு அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த பட்டனை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வழக்கம் போல் என்ன செய்யும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பவர் பிஐக்குள்ளே அந்த டேட்டா வந்து உங்களுக்கு வந்து லோடாக ஆரம்பிக்கும். ஸோ அதில் எத்தனை ரெக்கார்ட்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிற டீட்டெயில் முதற்கொண்டு எல்லாமே உள்ளே என்ன செய்யும் உங்களுக்கு வந்து எடுத்து டுவெல் ரோஸ் இருந்துச்சு, டுவெல் ரோஸ் லோடட் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்க்ரீன் இப்படி வந்துடும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது இதில் பேஜ் ஒன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியூ பேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. எப்படி எக்ஸல் ஷீட்டில் ஷீட் ஒன் ஷீட் டூன்னு இருக்கோ அதே மாதிரி இங்கேயே என்ன இருக்கும்னா ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நான் வந்து இப்போது பேஜ் ஒன்னில் தான் நான் வந்து என்ன செய்கிறேன், இப்போ ஒர்க் பண்ண போகிறேன். சரி, ஓகே. அடுத்ததாக நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா இந்த சைடில் உள்ளதை ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சைடில் டேட்டா அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். எந்த இடத்துலனா இந்த கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா டேட்டா அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இந்த டேட்டாவில் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே வந்து ஷீட் ஒன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த ஷீட் ஒன் அப்படிங்கிற ஆப்ஷனை முதல்ல கிளிக் பண்ண இந்த சைடில் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் என்னென்னலாம் ஃபீல்டு இருந்துச்சு அப்படிங்கிறத அது வந்து காட்டும். ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணுறோம். ஸோ கிளிக் பண்ண உடனே என்ன ஆகுதுன்னா இங்கே வந்து மந்த்து சேல்ஸ் குவான்டிட்டி அப்படிங்கிற அந்த ஃபீல்டை வந்து இதில் காட்டுது. ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அதாவது நீங்கள் முதல்ல என்ன சார்ட் வேணும் அப்படிங்கிறத முதல்ல வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. அல்ல அப்படி இல்லைன்னா சாரி முதல்ல சார்ட்டை டிசைட் பண்ணிக்கிடுவோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்னா இதில் லைன் சார்ட் ஒன்று நான் டிசைன் பண்ணுறேன். ஸோ லைன் சார்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை நான் என்ன செய்கிறேன், கிளிக் பண்ண உடனே ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சார்ட் மாதிரி இந்த சைடில் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ இதில் நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல எக்ஸ்ஹெச் ஒய்ஹெச் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் எக்ஸ்ஹெச் அப்படிங்கிறது என்னென்னா இந்த கீழே கீழே உள்ள டேட்டா வந்து எக்ஸ்ஹெச், ஒய்ஹெச்ங்கிறது நமக்கு டேட்டா வேல்யூ. சரியா? அதாவது மந்த் அப்படிங்கிறது எக்ஸ்ஹெச்சில் கொண்டு வரணும், ஒய்ஹெச்சில் என்ன கொண்டு வரணும்னா உங்களுக்கு வந்து சேல்ஸ் குவான்டிட்டிங்கிறத கொண்டு வரணும். அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. அப்போ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இந்த மந்த் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ட்ராக் பண்ணி என்ன பண்ணணும்னா இந்த எக்ஸ்ஹெச் அப்படிங்கிற இடத்துல வந்து ட்ராக் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒய்ஹெச் அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல என்ன பண்ணணும், அதே மாதிரி சேல்ஸ் குவான்டிட்டி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே கொண்டாந்து இந்த ஒய்ஹெச்சில் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா ஸோ இந்த பக்கம் பார்க்கும் பொழுது அதோடைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது அதுக்கப்புறமா நீங்கள் எப்படி பெருசு பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம கொடுத்த டேட்டாவை பேஸ் பண்ணி என்ன செய்யும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த லைன் சார்ட் வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். இவ்வளோதாங்க. ஸோ இதை நீங்கள் ஜஸ்ட்டு மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுது, இதை இதை சம இது வந்து தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து ஒரு எக்ஸல் ஷீட்டை உள்ளே கனெக்ட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தாச்சு. ஸோ அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முதல்ல இதை சேவ் பண்ணுறது எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. சேவர்ஸில் போயிட்டு ஃபைலில் போயிட்டு சேவர்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதில் ப்ரௌஸ் this device அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து ஏற்கனவே டி கோலனில் my data பேஸ்ன்னு கொடுத்துருக்குறேன். ஸோ அதில் போய்ட்டு என்ன செய்கிறேன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து my power BI அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்கிறேன், சார்ட் அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் ஒரு ஒரு நேம் கொடுத்து நான் என்ன செய்கிறேன், சேவ் பண்ணிடுறேன். ஸோ இது வந்து நம்ம இந்த மாதிரி சேவ் பண்ணிக்கலாம். அண்ட் அகெயின் இதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஃபைலில் போய்ட்டு என்ன செய்யுங்க அப்படின்னா நீங்கள் வழக்கம் போல் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், டேரெக்டாக மேலே க்ளோஸ் பண்ணிவிட்டு திருப்பி என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அல்லது என்ன பண்ணலாம், நீங்கள் நேராக எங்கே போகணும், அந்த டி கோலனுக்குள்ளே போங்க. சரியா? டி அந்த டி கோலனில் my data base அப்படிங்கிற ஃபோல்டருக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த Power BI சார்ட் அப்படின்னு இந்த மாதிரி தான் சிம்பிள் காட்டும். ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணுங்கள், ஓப்பன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Power BI சார்ட் வந்து உங்களுக்கு Power BI அப்படிங்கிற அந்த சாஃப்ட்வேர் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகிடும். இதுதான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய மெத்தட். நம்ம வந்து இப்போ ஒரு ரிப்போர்ட் ஒன்று நம்ம வந்து க்ரியேட் பண்ணியாச்சு. சரி, ஓகே. இந்த மாதிரி லோட் பண்ணதுக்கப்புறமா இது எப்படி நம்ம வந்து பிடிஎஃபாக மாற்றுறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி இப்போ நான் தொடர்ந்து நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து லோட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து திருப்பி அகெயின் இந்த மாதிரி லோட் ஆனதுக்கப்புறமா ஸோ நம்ம ஏற்கனவே ஃபைனலாக எப்படி இருந்துச்சோ ஸோ அந்த டேட்டா வந்து உங்களுக்கு என்ன செய்யும், உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து காட்ட ஆரம்பிச்சிடும். இது நம்ம பிடிஎஃபாக மாற்றணும் அப்படின்னா இங்கே ஃபைலில் போனீங்க அப்படின்னா இங்கே வந்து எக்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ்போர்ட் டு பிடிஎஃப் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பிடிஎஃப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே என்ன செய்யும்னா நமக்கு வந்து அந்த பிடிஎஃப் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதை அதுக்கப்புறமா பாருங்கள், சிம்பிள் தான். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டு பேஜஸ் இருக்கு இல்லையா, ஏன்னா நம்ம செகண்ட் பேஜ் ஒன்று உருவாக்கணும்ல, அதனால ரெண்டாவது பேஜ் இருக்குது. ஸோ அப்போ முதல் பேஜை மட்டும் என்ன செய்யுங்க, நீங்கள் டேரெக்டாக பிரிண்ட் பண்ணால் பிரிண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இதை தனியாக நீங்கள் சேவ் பண்ணாலும் சேவ் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து வீடியோட முடிவுக்கு வந்துட்டோம். ஸோ இன்றைக்கி நம்ம Power B I எப்படி யூஸ் பண்ணுறது, அது ஏன் கற்றுக்கணும், ஸோ அது எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, அண்ட் அகெயின் அதை வச்சு எப்படி ஒரு ரிப்போர்ட் தயார் பண்ணுறது அப்படிங்கிற சில விஷயங்களை இந்த வீடியோவில் பார்த்தோம். இனி அடுத்த வீடியோவில் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக Power B Iல இருக்கக்கூடிய ஃபியூச்சர்ஸை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அன்புடன் விடைபெறுவது உங்கள் சரவணகுமார். இது Sri Bhadrakali learning hub YouTube channel.